வணக்கம் அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம தனிஒருவன் நிகழ்ச்சியில பேச போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தனி ஒருவனா என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதை ஒரு தனி மனிதனா பேசாட்டி அதுல என்னங்க சுவாரஸ்யம் இருக்குது? தரமான சம்பவம்னு சொன்னது இப்ப நடந்துட்டு இருக்கிற உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி மேட்ச்ல இன்னைக்கு காலையில் நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்சை பத்தி தாங்க நான் சொல்ல போறேன். அதாவது ஆஹ் கிரிக்கெட்னு பார்க்க போனா எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயம், பிடிச்ச டீம்னு நிறைய வந்து இருக்கலாம். அதாவது நம்ம சொந்த டீம் இந்தியா நமக்கு பிடிச்சிருந்தாலும் அதை தவிர்த்து கூட சில டீம் வந்து நமக்கு வந்து பிடிக்கலாம். அப்படி எனக்கு பிடிச்ச டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா, அண்ட் இந்தியாவை தவிர்த்து அடுத்து எனக்கு பிடிக்கக்கூடிய டீம் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ரொம்ப பிடிக்கும். அதற்கு அடுத்து பிடிச்ச டீம்னா வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆப்கான் டீம் அப்படிங்கிறது ஒரு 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 ஏழை நாட்டுல இருந்து வந்திருக்க ஒரு டீம், இப்ப வளர்ந்து வரக்கூடிய ஒரு டீம். கிரிக்கெட்ல நம்மளாலேயும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பெரிய ஜாம்பவான் டீம் கூட எல்லாம் விளையாண்டு என்னாலேயும் வந்து சாதிக்க முடியும், எங்களாலேயும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வளர்ந்து வரக்கூடிய டீம் தான் வந்து இந்த ஆப்கான் டீம். சோ அதை பத்தி நம்ம சொல்லவே முடியாத பல விஷயங்கள் தான் இன்னைக்கு காலையில நடந்து முடிஞ்ச ஒரு மேட்ச்ல வந்து நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இந்த மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. இதுல வந்து அதாவது சவுத் ஆப்பிரிக்கா என்னதான் வந்து பலம் பொருந்திய டீம், எனக்கு ரொம்ப பிடிச்ச டீமா இருந்தாலும் ஆப்கான் டீம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ரொம்ப பிடிக்கக்கூடிய அந்த டீம்ல mister Nabi and Rashid Khan and இப்பவே வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இப்ப அதிகமா விக்கெட் எடுத்துற ஃபரூக்கி, இவரெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளவு. அதாவது இந்த டோர்னமெண்ட்லயே அதிகமா விக்கெட் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் பிப்டீன் விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க இது வரைக்கும் நடந்த மேட்ச்ல. ஸோ வளர்ந்து வரக்கூடிய டீமை வந்து நம்ம பேசுறது மூலியமா ஒரு என்கரேஜ், அவங்களையும் வந்து வாழ்த்தணும், அவங்களுடைய வெற்றியும் நம்ம வரவேற்கணும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகனா வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். நானும் ஒரு கிரிக்கெட் ரசிகன், என்னை வந்து ஒரு சீட்டின் நுணுக்கே வந்து இன்னைக்கு காலையில வந்து உட்கார வச்சு இந்த மேட்சை வந்து பார்த்துட்டு தான் எந்த வேலையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு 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 விஷயத்தை வந்து இது கண்டிப்பா இந்த மேட்சை பார்த்து தாண்டா ஆகணும். என்ன இருந்தாலும் சார் இந்த மேட்ச்ல வந்து கண்டிப்பா ஆப்கான் ஜெயிச்சாகணும், அவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும்னு ஒரு வெறியோட தான் பார்த்தேன். ஸோ ஆப்கான் டீம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நம்ம சாமி கிரிக்கெட் ரசிகனா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகன் சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆப்கான் டீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம கிங்ஸ்டன்ல நடந்த இந்த மேட்ச்ல சூப்பர் எயிட் சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஆப்கானிஸ்தான் வீரரான நைப் அப்படிங்கிறவரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஓவர் பந்து வீசி இருபது ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட் சாரி மூணு விக்கெட் வந்து சாரி நான்கு விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது ஆப்கன் டீம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே எப்பவுமே வந்து ஒரு பெரிய பெரிய டீம் மூணு நாலு ஓவர் வீசி மூணு விக்கெட் எடுக்கிறது, ரெண்டு விக்கெட் எடுக்கிறது, எப்படி நாலு விக்கெட் எடுக்கிறது ஒரு ஒரு சாத்தியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். பட் ஆப்கன் டீம் இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. சோ வளர்ந்து வந்த ஸ்டேஜ்லயும் மிஸ்டர் நைப் அப்படிங்கிறவரு அந்த டீமை வந்து ரொம்ப சூப்பராகவே பவுலிங் பண்ணி கிட்டத்தட்ட நாலு விக்கெட் வந்து அழகா சூப்பரா எடுத்தாரு. சோ அதையும் நான் வந்து பக்கத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். ரொம்பவே என்கரேஜ் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் அந்த மேட்சை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு அது கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டீமா இருக்கிறாங்க, பிக் சாம்பியனை வந்து அவங்க டார்கெட் பண்ணி அவங்க வந்து அவங்க ஜெயிக்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிரிக்கெட் ரசிகனா வந்து இதை ரசிச்சு பார்த்தா மட்டுமே இதை வந்து இந்த வெற்றியை வந்து உணர முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ அந்த வெற்றியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். சோ இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நவீன் உல்லக் அப்படிங்கிற ஒரு இந்த டீம்ல வந்து இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். நவீன் உல்லக் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பவுலிங்ல அவரும் வந்து நாலு ஓவர் பந்து வீசி இருபது ரன்கள் விட்டு கொடுத்து மூணு விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. சோ அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரஷீத் கான் இந்த அணியை வந்து தலைமையேற்று தலைமையேற்று இதுல வந்து முதல் முறையை வந்து ஜெயிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியாவை. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நேத்து வந்து நடந்த மேட்ச்ல முதல்ல வந்து கிங்ஸ்டன்ல நடந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா தான் டாஸ் பண்ணி முதல்ல நீங்க வந்து பேட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தானை பணிச்சிருக்காங்க. சோ இது ஏன் நம்ம வந்து கிரிக்கெட் வர்ணனையில கூட கேட்டிருந்தோம், ஏன் ஆஸ்திரேலியா டீம் வந்து ஏன் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்காம ஏன் வந்து அவங்களுக்கு வந்து பேட்டிங் கொடுத்தாங்க, நாங்க சேசிங் பண்றோம்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது வந்து ஒரு குழப்பமான முடிவுன்னு சொல்லி வர்ணனையாளர் நம்ம வந்து ஸ்ரீகாந்த் அண்ட் நம்மளோட தமிழ் வர்ணனையாளர் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இது தவறான முடிவா தான் அமைஞ்சிருக்கு. சோ மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கும்போதே வந்து ஏன் ஆஸ்திரேலியா டீம் ஏன் வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணாங்க, அவங்க டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்துக்க வேண்டியதானே இந்த இந்த ட்ராக்ல. ஸோ குட் பேட்டிங் பீச் அந்த டேர்னர் ஃபீச்சரா இருக்கு, வந்து எந்த நேரத்துல எந்த வேணா நடக்கலாம். ஸோ இதுல வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்க ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முடிவு தவறானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே தவறான அமை அமைஞ்சு போச்சு. ஆப்கான் டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. சோ என்னதான் வாழ்த்துக்களோட சொல்லியிருந்தாலும் இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஆப்கான் டீம்ல நபி நம்ம வந்து பார்த்திருப்போம். ஆஹ் சமீபத்துல ஐபிஎல்ல வந்து மும்பை இந்தியன்ஸ்ல வந்து விளையாண்டிருந்தாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவர் மட்டுமே பந்து வீசி ஒரு முக்கியமான விக்கெட்டை வந்து சூப்பரா வீழ்த்தி இந்த ஒரு ஆப்கான் டீமுக்கு வந்து ஜெயிக்கிறதற்குண்டான ஒரு நல்ல விஷயத்த வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மேட்ச்ல சோ ஆப்கான் டீம் வந்து batting and bowling and fielding இதுல எதுலயுமே கோட்டை விடல. நிச்சயமா வந்து அந்த டீம் வந்து ஒரு பிக் டீமா செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு டீமா வந்து இந்த ஒரு வேர்ல்டு கப்ல வந்து கண்டிப்பா வரும் அப்படி நான் நினைக்கிறேன். சோ இதுக்கு முன்னாடி நடந்த வேர்ல்டு கப்ல அந்த இந்தியால நடந்த மேட்ச்ல நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலயும் இப்படி ஒரு முக்கியமான மேட்ச்ல தான் ஒரு முக்கியமான மேட்ச்ல ஆஸ்திரேலியாவுக்கு எகென்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஆப்கான் விளையாண்டாங்க. சோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு விக்கெட்டுக்கு பிறகு அந்த ஆஸ்திரேலியா அணியில வந்து பாத்தீங்கன்னா கிளான் மேக்ஸ்வெல் தான் அவர் ஒரு ஆளை மட்டும் நின்று அந்த கால் வலியோட அடிக்கவே முடியாம ஓடவே முடியாம சோ அந்த ஸ்டேஜ்லயும் டபுள் செஞ்சுரி அடிச்சு ஆஸ்திரேலியா டீமை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. சோ அவரு அன்னைக்கு மட்டும் இல்லாட்டி நிச்சயமா ஆப்கான் டீம் அந்த அரையிறுதிக்கு வந்து வந்திருக்கும். அதாவது இந்தியால நடந்த மேட்ச்ல சொல்றேன். சோ அதுக்கு வந்து பிக் ரிவெஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு மேட்சா வந்து இந்த மேட்ச் வந்து அமைஞ்சிருக்கு. சோ இதுல வந்து மேக்ஸ்வெல் விக்கெட்டை எப்படி அளவா வந்து சூப்பரா வந்து எடுத்திருப்பாங்கிறத நீங்க பார்த்தவங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது. ஆப்கான் டீம் பவுலிங் பண்ணும்போது அவங்க எடுத்த ஒவ்வொரு விக்கெட்டும் மனசுல நிக்குதுங்க, மனசுல நிக்குது. ஒரு கிரிக்கெட் ரசிகனா இன்னொரு டீம் வந்து ஜெயிக்கிறாங்க. நான் எப்பவுமே வந்து கிரிக்கெட்னு வைக்கும் வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சேசிங் டீம் எப்படின்னா ஆஸ்திரேலியா. சோ இவங்க வந்துடக்கூடாது, இவங்க வந்து செமிஃபைனல்ல வந்தாங்கன்னா இவங்க வேற லெவல்ல விளையாடுவாங்க. அது எகென்ஸ்ட வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்ட் வந்து அவங்க விளையாடும்போது நிச்சயம் வந்து நல்லா விளையாடுவாங்க. சோ அது வந்து நம்மளோட இந்திய அணியோட அந்த அந்த உலகக்கோப்பை கனவு வந்து இதை வந்து ஒரு ஒரு மைனஸ் பண்ணா கூட அமையலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஆக்சுவலா ஒரு இந்தியனா வந்து நானும் கூட அதான் நினைக்கிறேன். ஸோ செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியா மட்டும் வந்துடக்கூடாதுப்பா, அவங்க சூப்பரா விளையாடுவாங்க, இந்த மாதிரி இக்கட்டான மேட்ச்ல வந்து அவங்க தோத்துறவே கூடாதுன்னு ரொம்ப செம்மையா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சார் கிரிக்கெட் ரசிகனா ஆஹ் இவன் தான் வந்து ஒரு கிரிக்கெட்னா கிரிக்கெட், கேம்னா கேம், அது யார் வின் பண்ணணும் அவங்க வந்து அவங்கள வந்து வாழ்த்தணும், வரவேற்கணும். ஆஹ் அந்த இருந்தாலும் ஒரு நப்பாசை இருக்கும்ல, நம்ம டீம் வந்து எப்படியும் இந்த வேர்ல்ட் கப்ல வந்து இந்த கப்பு வின் பண்ணணும் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு மாதிரி எனக்கு ஒரு ஆசை, அதனாலதான் வந்து சொல்றேன். சோ இவங்க வந்துடாம இருக்கணும்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் டேபிள பாருங்க. இதுல வந்து இந்தியன் டீம் வந்து ரெண்டு மேட்ச்ல வின் பண்ணி நாலு பாயிண்ட்ல இருக்காங்க. அண்ட் ஆல்சோ குட் ரன் ரேட்ல இருக்காங்க. அதற்கு அடுத்தபடி ஆஸ்திரேலியா இருக்காங்க. அதுவும் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல ஒரு மேட்ச் தோத்து அந்த ரெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. பரவாயில்ல, ரன் ரேட் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்கு. அதற்கடுத்த அகெயின்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆப்கான் டீம் தான் இருக்குது. அதுக்கு கீழே வந்து இருக்க டீம் பத்தி நம்ம சொல்லவே வேணாம். ஆல்ரெடி வந்து பங்களாதேஷ் வெளியே போன மாதிரி தான். இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய இந்திய டீம் இருக்கக்கூடிய அந்த மூணு டீமுக்குமே வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மேட்ச் வந்து அந்த அந்த முடிவை பொறுத்து இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு சீரீஸ்ல வந்து ஆப்கான் அணி ஒரு சின்ன அணியா இருந்தாலும் வளர்ந்து வரக்கூடிய அணியா இருந்தாலும் சோ அந்த அணி வந்து ஒரு முக்கியமான ஸ்டேஜுக்கு வரணும். அவங்களும் கிரிக்கெட் விளையாடுறாங்க, கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க. அவங்களும் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாடும் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜ்ல வரணும் அப்படிங்கிறத ஒரு கிரிக்கெட் ரசிகனா என்னோட விருப்பம். ஒரு குறி ஒரு குறிக்கெட் குறிப்பிட்ட ஒரு டீமை மட்டும் சப்போர்ட் பண்ணாம கிரிக்கெட்டுங்கிற ஒரு கேமை மட்டுமே சப்போர்ட் பண்ணி அந்த கிரிக்கெட்டை யார் நல்லா விளையாண்டாலும் அவங்க வந்து நல்லாவும் சிறப்பாகவும் விளையாடும் போது அவங்களை வந்து வாழ்த்து வரவேற்கிறதா ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகரோட ஒரு ஒரு தலையாய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா ஒரு இந்தியனா, ஆக்சுவலா ஒரு கிரிக்கெட் ரசிகனா, ஒரு தமிழனா, உங்கள ஒருவனா இந்த ஒரு பங்களிப்பை உங்க கூட சேர்ந்து பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இன்னும் சொல்ல போனா வந்து இந்த ஆப்கன் டீம் வந்து இந்த வேர்ல்டு கப்ல ஃபைனல் வந்தாலும் கூட நான் வந்து என்கரேஜ் பண்ணுவேன். இன்னும் சொல்ல போனா அவங்க கப் வின் பண்ண கூட அவங்களுக்கு நான் என்கரேஜ் பண்ணுவேன், அவங்களுக்கு வந்து வாழ்த்துவேன், வரவேற்பேன். ஸோ எப்பவுமே ஒரு சின்ன லெவல்ல இருந்து ஒரு பெண் ஒரு பெரிய இடத்துக்கு வர்றது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் இல்ல. எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தாதான் அதோட அதோட வேல்யூ தெரியும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேற்று நடந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா வந்து ரொம்பவே ஒரு மோசமான பங்களிப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த பங்களிப்பு இந்த ஒரு மேட்சை மட்டுமே சார்ந்ததாக இருக்கும். நிச்சயமா அடுத்த போட்டியில வந்து மறுபடியும் வந்து நல்லா இன்னொரு டீமுக்கு எகென்ஸ்டா, அதாவது நாளைக்கு நடக்க போற இந்தியாவுக்கு எகென்ஸ்டா வந்து நட நடக்கக்கூடிய அந்த மேட்ச்ல வந்து சூப்பரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்து செமிஃபைனலுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பா வந்து இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பா முயற்சி செய்வாங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்றத்தக்க ஒரு கருத்து இல்ல. இருந்தாலும் சிறப்பாக விளையாட விளையாடக்கூடிய ஒரு அணி அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதுலயும் சிறப்பாக விளையாடக்கூடிய அணி இறுதிப் போட்டியை தகுதி பெறும். அதுலயும் சிறப்பா வரக்கூடிய சிறப்பா செயல்படக்கூடிய ஒரு அணி நிச்சயமா கப் வெல்லும். சோ இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் டீம் கப் அடிக்கணுங்கிறதான் எனக்கு ஆசை. அதை தவிர்த்து ஒரு கிரிக்கெட் ரசிகனா எந்த ஒரு டீம் நல்லா சிறப்பா பேட்டிங், பவுலிங் அண்ட் ஃபீல்டிங்ல சிறப்பா செயல்படுறாங்களோ அந்த அணி வெல்றதுக்கு ஒரு தனி ஒரு மனிதனா என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் இல்லாம கிரிக்கெட் ரசிகனா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சோ இதே போல வேற ஒரு வீடியோ மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.